சாந்தி, உன்னைத்தான் சாந்தி. ம் சொல்லுங்க, காதில் விழுது. அவன் பக்கம் திரும்பாமல் கையில் இருந்த சொட்டரை பின்னியபடி பதிலளிக்கிறாள். இனிமே என்னை கவனிக்கத்தான் மாட்ட. காதலிங்கிறதுலேருந்து மனைவிங்கிற ப்ரொமோஷன், இப்போ அம்மாங்கிற ப்ரொமோஷன். என்னை இனிமே கண்ணில் பார்க்கறதே அபூர்வமாக போயிடும் போலிருக்கு. நான் தான் பாவம், எனக்குன்னு யார் இருக்கா? முகத்தை பாவமாக வைத்து கொண்டு திவாகர் பேச வந்த சிரிப்பை அடக்கி கொண்டவளாக, இப்போ நான் என்னதான் பண்ணணும்? அம்மா தாயே, எதுவும் பண்ண வேண்டாம். உன் மகனுக்கு ஸ்வெட்டர் பின்னு. ஆஸ்பத்திரியில்தான் பேஷண்டோடு போராடுறேன். வீட்டுக்கு வந்து பொண்டாட்டியோடு ஜாலியாக பேசிட்டு இருப்போன்னு பார்த்தா அதுவும் நடக்க மாட்டேங்குது. அப்போ நான் பாவம் தானே? பின்னி கொண்டிருந்த சுட்டரை டேபிளின் மீது வைத்தவள் எழுந்து திவாகரிடம் வருகிறாள். கைகளை மாலையாக்கி அவன் கழுத்தில் போட்டவள், டாக்டர் சார், உங்கள் ஒய்ஃப் வந்தாச்சு. இனி நீங்கள் ஜாலியாக பேசலாம். கண்களில் குறும்புடன் பார்க்க அவள் வயிற்றை அன்போடு தடவியவன் தன் அருகில் உட்கார, சாந்தி, நீ சந்தோஷமா இருக்கியா? இதென்ன கேள்வி திவா? ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மனசுக்கு பிடிச்ச கணவர், இன்னும் கொஞ்ச நாளில் வெளியே வரப்போகும் என் மகன், தாய்மையின் பூரிப்போடு நிறைவா இருக்கேன். இருந்தாலும் அம்மா மனதில் உன் மீது கொஞ்சம் கூட பரிவு இல்லை சாந்தி. மாசமா இருக்கேன்னு கூட பார்க்காம உன்கிட்ட கடுமையாக பேசுகிறாங்க. நீ நிறைய சீரோடு வரலன்னு அவங்களுக்கு வருத்தம். பெத்த பிள்ளையின் சந்தோஷம் முக்கியம்னு நினைக்காம பணம் காசை பெருசாக நினைக்கிற அவங்களை எப்படி மாத்துறதுன்னு தெரியல. எதுக்கு திவா தேவையில்லாத பேச்சு? பொண்டாட்டிக்கிட்ட ஜாலியான பேச்சு இதுதானா? அத்தை குணம் மாறப்போறதில்ல. அவங்க நம்ம காதலை ஏற்றுக்கிட்டதே பெரிய விஷயம். தன் மகன் டாக்டர், நிறைய வரதட்சணை நகைகளோடு மருமகளை எதிர்பார்த்து இருக்கலாம். அது நடக்காமல் போனதால் ஏமாற்றத்தின் எதிரொலிதான் அவங்க பேச்சு, நடவடிக்கை எல்லாம். போக போக சரியாயிடும். வேறு ஏதாவது பேசுவோமே. கண்களில் சிரிப்புடன் பார்ப்பவளை தழுவிக்கொண்டவன், கடைசி வரை இதே மாதிரி எங்க குடும்பத்தோடு அனுசரித்து போவியா சாந்தி? எங்க குடும்பம் இல்லை, நம்ம குடும்பம். என்னால் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துப்பேன். கடைசி வரை நாமெல்லாம் ஒத்துமையா இருப்போம், போதுமா? இது போதும் சாந்தி. கடைசி வரை இதே அன்பான குணத்தோடு நல்ல மருமகளாக இருக்கணும். உன்னை நினைச்சு நான் ஒவ்வொரு நாளும் பெருமைப்படணும். படுக்கையில் ஒருகழித்து படுத்திருந்த சாந்தியின் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் தலையணையை நனைக்கிறது. சுயநினைவுக்கு திரும்பினாள்.
நீங்கள் நினச்ச மாதிரி நான் நல்ல மருமகளாக இருப்பேன் திவா. ஆனால் எனக்கு உயிர் ஆதாரம் நீதானே. நீங்கள் இல்லாத உங்கள் சாந்தி ஒரு நடைபணமாகத்தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நம்ம மகன் பிரபு, அவனுக்காகத்தான் என் உயிர் இன்னும் இந்த பூமியில் இருக்கு. இல்லாட்டி நானும் உங்ககிட்ட வந்திருப்பேன் திவா. அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.